Kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் பார்க்கப்படுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனை சந்தித்து நலம் விசாரிச்சிருக்காரு. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அதில் அவங்க குறிப்பிட்டு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை வானதி சீனிவாசன் அவர்கள் முகத்திலிருந்து பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துனாங்க. அதுனா தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. செய்தியாளர்களுமே வந்துக்கிட்டுங்க ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் விஜய் அவர்கள் எதுவும் வந்து க உள்ளே வர்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் கட்சியில் கூட்டணிக்குள்ளே வரப்போகிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுலேருந்து தான் நம்ம வந்து பார்க்கணும். செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூரில் வந்து விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு அந்த பிரச்சார கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் வந்து பலியாகிறாங்க. விஜய் அவர்கள் வந்து தனி விமானம் மூலம் சென்னை போயிடறாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து கரூர் வந்துட்டாங்க. நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அப்படின்னா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நேராக வந்து கரூர் போகிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்வையிடுறாங்க. அப்போ இறந்தவர் குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் வருத்தங்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்படி எல்லாமே நடந்தது. அரசு என்ன பண்ணுச்சு, ஒரு தனிநபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் ஆணையம் வேற அமைச்சு அவங்க வந்து விசாரணை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பிஜேபி மேலிட தலைமை என்ன பண்ணாங்க, இது எட்டு பேர் கொண்ட குழு ஹேமா மாலினி அவர்களுடைய தலைமையில் அங்கே கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு அந்த உண்மை கண்டறியும் குழு வந்து வந்து அங்கே வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து விசாரணை வந்து நடத்துகிறாங்க. அங்கே அவங்க சந்தித்த பின்னாடி ஹேமா மாலினி அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு என்ன அப்படின்னா, குறுகலான ஒரு இடங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க, அதனால இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியும் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து சிபிஐ விசாரணை வந்து நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தினாதான் இது உண்மையை கொண்டு வர முடியும், வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னாங்க. பிஜேபியும் அதை தான் சொன்னாங்க, சிபிஐ விசாரணை கொண்டு வந்தால் தான் இது உண்மையை வந்து வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. எதனால் இவங்க ரெண்டு பேருமே இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய்யுடைய அரசியல் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. இன்னைக்கு வந்து அதிமுக திமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படிங்கிற மாதிரி, அடுத்து முதலமைச்சர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து அரசியல் பயணத்தை வந்து தொடங்கிட்டாங்க. மக்கள் கூட்டம் அலமோதுது. இன்னைக்கு வந்து இரண்டு மாநாடு, இந்த சுற்றுப்பயணம்லாம் பார்த்தீங்கன்னா கடலால மாதிரி மக்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டத்தை கண்ட உடனே பார்த்தீங்கன்னா எப்படியாவது விஜயை வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும். ஏன்னா அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்கு தான் வந்து விஜய்க்கு வந்து போகும். இப்போ அதிமுக பல பிளவுகளாக வந்து இருக்குது. இப்போ அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, இப்போ அதிமுகவுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களும் வந்து தனித்தனியாக வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திப்பார்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் வந்து இணைப்புக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிஜேபியோட கூட்டணி வச்சு போயிட்டார். இப்போ விஜயை எப்படியாவது உள்ளே இழுக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபியும் அதிமுகவும் வந்து நினைக்கிறாங்க. அப்போ விஜயும் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இது சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. விஜய் வந்து ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்கள் பல இடங்கள்ல வந்து தேர்தல் பரப்புரை மேற்கொண்டோம், அங்கெல்லாம் எந்த அசம்பாவிதமும் நடத்தலை, குறிப்பாக கரூரில் மட்டும் இந்த இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு சதி இருக்கலாம் அப்படின்னு நினச்சி அவர் வந்து சிபிஐ விசாரணை வந்து கேட்குறாரு நடிகர் விஜய். அவருக்கு ஆதரவாக தான் அதிமுகவும் பிஜேபிக்கும் சிபிஐ விசாரணையை கேட்குறாங்க. இதை தவெக தரப்பு என்ன பண்ணுறாங்க, உச்ச நீதிமன்றம் வந்து போகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விசாரணையெல்லாம் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போகிறாங்க. அங்கே வந்து இது முறையிடுறாங்க. அங்கே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி நீதிபதிகளை நியமித்து அவர்களுக்கு கீழே சிபிஐ விசாரணை மூலம் இது விசாரணை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆணையம் வந்து பிறப்பிச்சிட்டாங்க, உத்தரவை வந்து பிறப்பிச்சிட்டாங்க. இப்போ அது சிபிஐ வளையத்துக்குள்ளே போயிருச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து மடப்புரத்து க காளியம்மன் கோவில் காவலாளி வந்து மரணம் அடைஞ்சதை கூட அன்னைக்கு அவர் போராட்டம் நடத்தும் போது கூட என்ன சொல்லியிருந்தாரு, இது வந்து சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது. இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து செயல்படலான்னு சொல்லிட்டு தமிழக அரசை நோக்கி கேட்டார். இன்னைக்கு என்ன பண்ணுறாரு விஜய் அவர்கள் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் பிஜேபியும் அதிமுகவும் இவர் நடிகர் விஜய்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து எப்படியாவது நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே வந்துருவார் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். எப்படியாவது விஜய் வந்து நம்ம காப்பாற்றி நம்ம இதில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறது பிஜேபியும் அதிமுகவும் அவங்களுடைய வேலையை நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இது தாவேக்காவினுடைய கொடியை அசைச்சு அவர் வந்து வரவேற்கிற மாதிரியான ஒரு நிகழ்வெல்லாம் வந்து நடத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து அதிமுக காரங்களே வந்து தவெக கொடியை அசைச்சாங்க, அதை வந்து மறுப்பும் தெரிவிச்சிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம். இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜயை எப்படியாவது உள்ளே கொண்டு வரணும், கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும். அவருக்குன்னு ஒரு ஒரு மாசு இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள் இருக்கிறாங்க. எப்படியும் வந்து அதிமுக வாக்குகளும் பிஜேபி வாக்குகளும் வந்து பிரிஞ்சிடும். அப்படி பிரியும் போது திரும்ப வந்து திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சி இப்போ இது நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கிறாங்க பிஜேபி. அதனால தான் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாங்க வானதி சீனிவாசன் அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காயிருச்சு, இன்னும் ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படின்னா சிபிஐ விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அனுமதி கொடுத்ததன் மூலம் விஜய் வந்து இன்னைக்கு பாஜக கூட்டணிக்குள்ளே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அதை அவங்களோட பேசும்போதே நம்ம வந்து அதை அதை நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வந்து சட்டமன்ற வளாகத்தில் சந்தித்து நலம் விசாரிச்சிருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி தெரியுமா, வச்சா குடுமி சரைச்சா மொட்டை, தான் உடைச்சா அது மண்சட்டி, அது மற்றவங்க உடைச்சா பொஞ்சட்டி. அது இப்படித்தான். நம்ம என்ன தவறு செஞ்சாலும் அதை யாருமே வந்து கேட்கக்கூடாது. அடுத்தவங்க தவறு செஞ்சால் நம்ம வந்து கேட்கணும், அவங்கள வந்து கட்சியை விட்டு தூக்கணும், கட்சி பொறுப்புல இருந்து தூக்கணும், எல்லா வேலையும் வந்து பார்ப்பார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உடல்நல சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாங்க. அதற்கு முன்னரே பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணன் மு க முத்து வந்து மரணம் அடைந்தார். இதை வந்து துக்கம் விசாரிப்பதற்காகவும் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து நலம் விசாரிப்பதற்காகவும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து போயிருந்தாங்க அவர் வீட்டுக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன சொன்னாங்க, இந்த திமுகவோட போய் சேர்ந்துட்டாரு, திமுகவோட போய் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி பலவாறும் பல விதமாக வந்து பேசினாங்க. இன்னைக்கு எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவுடைய பொதுச்செயலாளர் துரைமுருகனை சந்திச்சு நலம் விசாரிச்சாரு, அன்னைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நலம் விசாரிக்க தான் போனாங்க. இது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நலம் விசாரிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நான் நலம் விசாரிக்கும் போது அதை அரசியலாக்குறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து நலம் விசாரிக்கும் போது யதார்த்தமா நலம் விசாரிச்சாங்க அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன தெரியுமா, அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர்றதில்லை அவர் நோக்கம், எப்படியாவது திமுகவை நம்ம வந்து திரும்ப வந்து ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் வந்து பிஜேபியோடவே கூட்டணி வச்சார். இல்லைன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டார். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவர் கூட்டணி வச்சு தேர்தலில் சந்திச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், குறைஞ்சது ஒரு பத்து சீட்டாவது எம்பி சீட்டு வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். அதை வந்து எப்படின்னா திமுக சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லா வேலையுமே வந்து செய்கிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை நினைக்கிறேன், அவர் ரெண்டாவது வார்டு, இருபதாவது வார்டு, இப்போ இருபத்தெட்டாவது வார்டு, முப்பதாவது வார்டு, இந்த நாலு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் பூரா அதிமுகவுடைய கவுன்சிலர்கள் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இது இவர் கார்த்திக் தொண்டைமானு, அன்வர் ராஜா, மைத்ரேயன், இன்னும் பலர் இன்னும் இப்போ இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போய் திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், கட்சியில் பதவியில் இருக்கிறவங்க, அந்த எல்லாத்தையுமே கொண்டு போய் திமுகவில் போய் சேர்க்கிற அந்த எண்ணத்தில் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சுருக்காரு. இப்போ திமுகவுக்கு ஆள் அனுப்புகிற ஒரு ஏஜென்சியாக தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வர்றாரு. அப்போ இவர் எப்படி வந்து திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனை போய் நலம் விசாரிச்சாரு? இது இது ஒரு தகவலாக இருக்குல்ல.
அப்போ ஒரு நலம் விசாரிப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதை அரசியலாக்குற எடப்பாடி பழனிசாமி அணியினர் இதையும் அரசியலாக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி எது செஞ்சாலும் சரி அப்படிங்கிற மாதிரி போகுதா? அப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு ஒரு உறவை வச்சுக்கிட்டு தான் இன்ன வரைக்குமே வந்து செயல்படுறாரு. அப்போ திமுக என்ன சொல்லுதோ அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்க விடக்கூடாது, ஒருங்கிணைந்தால் திமுக ஆட்சிக்கு வர முடியாது. இப்போ தனிச்சு வந்து அதிமுக வந்து தேர்தல் காலத்தை சந்தித்தாலும் நம்மள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிற ஏதாவது மன கஷ்டத்தில் ஒரு மு முரண்பட்ட கருத்து வேறுபாட்டில் யாராவது கூட்டணி கட்சியினர் பிரிஞ்சு போனாங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா அது வலுவாயிரும். அப்போ திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைக்க விடக்கூடாது, ஆனால் பிஜேபியை தனிச்சு விட்டுறக்கூடாது, பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு சேர்ந்துடணும், அப்படி சேர்ந்தாதான் நம்ம வந்து ஆட்சியை வந்து திரும்ப வந்து தக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி திமுக என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி அப்படியே செஞ்சு முடிக்கிறார். அரசியலை பொறுத்தளவுல ஒரு நம்பிக்கை தான் முக்கியம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்பிக்கை கிடையாது. நாளைக்கே வந்து விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறேன், நீங்கள் பிஜேபி விட்டு விலகிருங்க அப்படின்னா உடனே எடப்பாடி பழனிசாமி விலகிடுவார். அவருக்கு தேவை பதவி சுகம்தான். பதவியை அனுபவிக்கிறதுக்காகத்தாங்க இந்த கட்சியை பிளவுபடுத்தினாரு. அதுக்காக என்ன வேலையினாலும் வந்து செய்வார். நன்றி, வணக்கம்.